This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷனுக்கு உண்டான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Google Play Store and App ஸ்டோரில் இருக்குதுங்க. டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to Tamil vlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எந்த வீடியோ, எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் வட்டமலையில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த கோவிலுடைய தல சிறப்பு அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலில் சிவன் கோயிலாக இருந்த இந்த தலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த ஜீரணோத்தாரத்தின் போது முத்துக்குமார சுவாமியை மூலவராகவும் மற்றும் வள்ளி தெய்வானை திருமேனிகளை தனிச்சன்னதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக கல்வெட்டு குறிப்புகள் கோயில் வளாகத்தில் உள்ளது. இந்த கோயில் வந்து திறக்கும் நேரம் காலை ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை திறந்திருக்கும். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமார சுவாமி திருக்கோவில், வட்டமலை, அவினாசிபாளையம் புதூர் அஞ்சல், காங்கேயம், திருப்பூர் மாவட்டம். சரிங்களா? இந்த கோவில் பற்றி ஒரு பொது தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிக தொன்மை வாய்ந்த இந்த கோவில் வந்து ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகும். சேர சோழ பாண்டிய மன்னர்கள் காலத்தில் கோயில் கட்டப்பட்டு திரு திருப்பணி செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. மண்டப வெளிப்புற சுவற்றில் மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்டுள்ளதால் இந்த செய்தி நிரூபணமாகின்றது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கொங்கு நாட்டிலுள்ள சிவன் கோயில்களுக்கு சென்று வழிபட்ட போது இந்த தலத்துக்கும் வந்துள்ளார். அதனை நினை நினைவு கூறும் வகையில் அவரது சிலை வாத்திய மண்டப தூணில் வடி வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒரு சிறிய குன்றின் மீது மேற்கு நோக்கி அமைந்து அமை அமைந்துள்ளது இந்த கோவில். கோயிலை அடைய சுமார் நூறு படிக்கட்டுகளை கொண்ட படிப்பாதையும் வாகனங்கள் மேலே செல்ல மலைப்பாதையும் உள்ளன. மலைப்பாதையில் மகா கணபதி மற்றும் இடும்பன் சன்னதிகள் உள்ளன. ராஜகோபுரத்தின் எதிரே மயில் மண்டபம், கொங்கு நாட்டு வழக்கப்படி கோயிலுக்கு வெளியே தீபஸ்தம்பத்துடன் கூடிய மண்டபமும் உள்ளன. மூன்று நிலை ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் வசந்த மண்டபத்தில் விநாயகர், பலிபீடமும், கொடிக்கம்பம், மயில் மண்டபம் ஆகியவற்றை காணலாம். அடுத்து பனிரெண்டு தூண்களை கொண்ட வாத்திய மண்டபத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிலையையும் இக்கோவிலில் நிர்மாணித்த நிர்மாணித்த மன்னன் சிலையும் உள்ளன. முதலில் சிவன் கோயிலாக இருந்த இந்த தலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த ஜீரண ஜீ ஜீரணோதாரத்தின் போது முத்துக்குமார சுவாமியை மூலவராகவும் மற்றும் வள்ளி தெய்வானை திருமேனிகளை தனிச்சன்னதியில் பிரதிஷ்டை செய்யப்படுவதாக கல்வெட்டு குறிப்புகள் கோயில் வளாகத்தில் உள்ளது. உள்பிரகார உள்பிரகாரத்தில் மண்டப வெளிப்புற சுவற்றிலும் தூண்களிலும் யோக நரசிம்மர், அனுமன், விஷ்ணு, பத்ரகாளியம்மன், ராமர் போன்ற புடைப்புச் சிற்பங்கள் காணப்படுவது சைவ வைணவ பேதமின்றி ஒற்றுமையாக வாழ்ன வாழ்ந்தனர் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் உள்ளது. அர்த்த மண் அர்த்த மண்டப தென்பகுதியில் உள்ள வெளிப்புற சுவற்றின் அழகிய வடிவமைப்புடன் கூடிய வீரபுத் வீரபத்திர வீரபத்திரரின் புடைப்புச் சிற்பத்தை காணலாம். நான்கு தூண்களை கொண்ட மகா மண்டபத்தின் தென்மேற்கு பகுதியில் ஈசன் லிங்க வடிவில் பார்வதி தேவியோடு அருள்பாலிக்கிறார். மண்டபத்தின் வடக்கு பகுதியில் உள்ள தனிச்சன்னதியில் வள்ளி தெய்வானை ஆகியோர் எழுந்தருளி உள்ளனர். எதிரே தனிவாசலும் அமைந்துள்ளது. தற்சமயம் இந்த இந்த கோயில் வந்து இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டுக்குள் உள்ளது. பிரார்த்தனை: இந்த தலத்தில் முத்துக்குமார சுவாமியை என்ன வேண்டினாலும் அது கைகூடும் என்பது நிதர்சனம். இது இந்த திரு இந்த திருத்தலத்தினுடைய நேர்த்திக்கடன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வரளி மாலை சுற்றி அபிஷேக ஆராதனைகள் செய்து வேண்டினால் நிச்சயம் பலன் கிடைக்கும் என்பது இவ்வ இவ்வட்டார மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த கோயிலுடைய தல பெருமை என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொங்கு மண்டபத்தில் உள்ள கொங்கு ம மண்டபத்தில் உள்ள முருகன் வீற்றிருக்கும் தலங்களில் இத்தலம் சிறப்பு வாய்ந்ததாகும். முருகன் அருகே ஆதிசேஷன் திருமணியும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த அமைப்பு வேறு எந்த ஒரு முருகன் கோயிலிலும் காண முடியாத ஒரு அம்சமாகும். இந்த தலத்தில் ஒரு பெரிய நாகம் ஒன்று வலம் வந்து முருகனை வழிபட்டதால் இம்மு இம்முருகனுக்கு அருகே சிலை அமைத்ததாக கூறுகின்றனர். இன்றும் நாகம் ஒன்று கோவிலுக்குள் வருவதாகவும் பக்தர்கள் யாரையும் தொந்தரவு செய்வதில்லை என தெரிவிக்கின்றனர். மகா மண்டபத்தின் மையத்தில் தாமரை மலர்ந்து விரிந்த நிலையில் உள்ளது போல் ம மகன்யாச பீடம் அமைக்கப்பட்டுள்ளது. பங்குனி உத்திரத்தன்று இப்பீடத்தின் மீது தீர்த்தம் நிரம்பிய கலசம் வைக்கப்பட்டு சுவாமியை ஆவாகனம் செய்து கோம பூஜைகள் நிறைவடைந்த பின்பு சுவாமிக்கு இந்த தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்யப்படும். இப்பீடம் தெய் தெய்வாசம் பொருந்திய சக்தி வாய்ந்த தெய்வாம்சம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகின்றது. கோயிலின் தென்மேற்கு பகுதியில் பதினாறு கால் மண்டபம் உள்ளது. ஆதி காலத்தில் சுவாமியின் திருக்கல்யாண உற்சவம் இங்குதான் நடைபெற்று வந்தது நடந்து வந்தது. தற்போது கோயிலிலேயே நடத்தப்படுகிறது. அடிவாரத்தில் சரவண தீர்த்தம் என்ற சுனை உள்ளது. இதில் ஊறும் நீர் சுவையான நீராகும். இடி விழுந்து உண்டான ஊற்று, அதனால் இதனை நீரடி நெருப்படி சுனை என்று கூறுவர். இந்த தலத்தில் சிவ ஆகமப்படி காலசாந்தி மற்றும் சாயரட்சை என இரு கால பூஜைகள் நடந்து வருகின்றன. தல தல வரலாறு பார்த்தீங்கன்னா, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் குடியிருக்கும் தலம் என்பதற்கேற்ப இம்மலை கோயிலில் முருகன் எழுந்தருளி முத்துக்குமார சுவாமி என்னும் திருநாமத்தில் அருளாட்சி புரிகின்றார். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திலிருந்து பழனி செல்லும் வழியில் இந்த கோவில் வந்து அமைந்துள்ளதுங்க. இந்த பகுதி இப்பகுதி ஆதியில் சின்ன காடையூர் என வழங்கப்பட்டது. இம்மலைக்கு அருகில் வசித்த கொங்கண சித்தர் வழிபாட்டு தவம் கொங்கண சித்தர் வழிபட்டு தவம் மேற்கொண்டதால் கொங்கணகிரி எனவும் பின் வட்டமலை எனவும் தற்போது வழங்கப்படுகின்றது. கருவறையில் அழகுடன் எழிலாக சதுர்புஜ நாயகனாக திரிசூலம், சட்கோணம், அங்குசம் மற்றும் அபய ஹஸ்த முத்திரை தாங்கி நின்ற கோலத்தில் முத்துக்குமார சுவாமி அருள் புரிகின்றார். நன்றி, வணக்கம். எல்லாரும் இந்த கோயில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமான கோவில், ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோவில். இந்த திருத்தலத்தில் அனைவருக்கும் நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.